أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன்.
வல் ஆதியாத்தி ضبحا.
மூச்சு திணற விரைந்து ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக.
ஃபல் மூரியாத்தி கத்ஹா.
பின்னர் குழம்பை அடித்து நெருப்பு பறக்க செய்பவற்றின் மீதும்.
ஃபல் முகீராத்தி சுப்ஹா.
பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும்.
فأثرن به نقعا فوسطن به جمعا.
மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீதும், அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக.
இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் وإنه على ذلك لشهيد.
நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான்.
وإنه لحب الخير لشديد.
இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான்.
أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அவன் அறிந்து கொள்ளவில்லையா கபர்களில் இருந்து அவற்றில் இருப்பவை எழுப்பப்படும் போது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது.
இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதின் லகபீர்.
நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கறிந்தவன்.